வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் சஞ்சய், என்னடா இன்னைக்கு வழக்கத்துக்கு மாற உன் கை காலம் இப்படி நடுங்குதே? ம் விட்டுறாதடா, இன்னைக்கு எப்படியாவது இந்துகிட்ட உன்னோட லவ் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இவ வேற என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நம்மளவே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காளே. ஒருவேளை அவளுக்கும் நம்ம மனசுல இருக்கதான் ஓடிட்டு இருக்கோ?
என்ன சஞ்சய், வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு வரீங்க? கொஞ்சம் சத்தமா சொன்னா நாங்களும் கேட்போம்ல.
அது ஒண்ணுமில்ல இந்து, சும்மா ஒரு பாட்டு முணுமுணுத்துட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
அப்படியா? என்ன பாட்டு?
அது இவ வேற நேரங்காலம் தெரியாம கேள்வி கேட்கிறாளே. அதான் வெண்ணிலவு சாரல்னின்னு ஒரு பாட்டு, அதைத்தான் பாடிட்டு வரேன்.
<laughs> ஆமா, எப்ப இருந்து ஆர்கிடெக்ட் வேலையை விட்டுட்டு பாடகரானீங்க?
ரொம்ப ஓட்டாதீங்க மேடம், நாங்களும் ஓரளவுக்கு பாடுவோம், ஓகேவா? சரி சொல்லு, இன்னைக்கு நீ எங்க போற? ஹாஸ்டலுக்கா இல்ல உங்க அத்தை வீட்டுக்கா? அப்புறம் ஏறினவங்ககிட்ட கேட்க மாட்டீங்களா, இறங்குனவங்ககிட்ட கேட்க மாட்டீங்களான்னு பழமொழி பேச ஆரம்பிச்சிருவேன். ஆ
ம் அப்ப அன்னைக்கு போட்ட சண்டையை இன்னும் ஞாபகமா வச்சிருக்கீங்க, அப்படித்தானே?
ம் நான் என் வாழ்க்கையில எதையுமே மறக்கிறது இல்லை. ஆனா ஒரு சிலர் வாழ்க்கையில நடந்ததையே மறந்துடுறாங்க. அதுக்கு என்ன செய்யறது?
இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் தான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு சொல்ல வரீங்களா? நானும் எதையும் மறக்கல, மறக்கணும் தான் முயற்சி பண்றேன், ஆனா மறக்க முடியலையே, என்ன செய்ய?
எதை மறக்கணும்னு முயற்சி பண்றீங்க சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன்ல.
ம் அதை உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
இதை பாரு இந்து, நீ தானே நேத்து என்கிட்ட சொன்ன இனிமேல் நான் நார்மலா பேச ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு. அப்புறம் நீயே இப்படி பேசினா எப்படி? உன் மனசுல என்னதான் நினைக்கிற அதை என்கிட்ட நீ ஷேர் பண்ணலாம்ல. ஷேர் பண்ணாதானே அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். ம்
அது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் என் மனசுல எதுவுமே இல்லையே. எதை ஷேர் பண்ண சொல்றீங்க? அப்படி ஷேர் பண்ற அளவுக்கு எதுவும் என்கிட்ட இல்லை.
ஓ, உனக்கு அப்போ ஷேர் பண்றதுக்கு எதுவுமே இல்லையா? சரி ஓகே. இந்து, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன என்ன பேசணும் சொல்லுங்க.
அதாவது உன்கிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல.
என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ம் எதுனாலும் நீங்கள் என்கிட்ட ஓப்பனாக சொல்லலாம், எதுக்கும் தயங்க தேவையில்லை. எதையும் தாங்குற இதயம்தான்.
ம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாயா? அது ஒன்றும் இல்லை இந்து, அது எப்படி உன்கிட்ட சொல்லணும்னு தான் எனக்கு தெரியல. பட்டு ஆனால் உன்கிட்ட சொல்லியே ஆகணும்.
எதுக்கு இப்படி திணறான்? ஒருவேளை மதுவை பற்றி பேசுகிறக்கா இருக்குமோ? ம் அவளை பற்றி பேச என்கிட்ட என்ன இருக்குது? அவளை பற்றி இவன் என்கிட்ட எதுக்கு சொல்லணும்? ச்சே, திரும்பி என்னை கஷ்டப்படுத்தலான்னு பார்க்குறானா? ம் அவளை பற்றி எந்த விஷயமும் நான் கேட்க விரும்பல.
அது வந்து இந்து.
சஞ்சய், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்புறமா சொல்கிறீங்களா?
ம் சரி இந்து, அப்போ எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன ஹெல்ப்பா? ம் சரி சொல்லுங்க.
இன்னைக்கு நைட்டு நம்ம கெஸ்ட் ஹவுஸ் வர முடியுமா? ப்ளீஸ், எனக்காக. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இன்னைக்கு கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். ப்ளீஸ், தயவுசெய்து வாயேன்.
என்ன பேச போகிறான்? ம் வரலன்னு சொன்னால் விடவா போகிறான்?
என்ன இந்து, ஒரு பதிலையும் காணோம்.
எதுக்கு கெஸ்ட் ஹவுஸ் வர சொல்கிறான்? அப்படி என்ன இவனுக்கு நம்மக்கிட்ட தனியாக பேசணும்? கடவுளே, தப்பா தவிர எதுவும் நடந்துடக்கூடாது. இல்லை, எதுக்காக கெஸ்ட் ஹவுஸ் வரைக்கும் வரணும்? பரவாயில்ல, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் இப்பயே சொல்லிடுங்க.
ஏய், இப்போதானே நீ சொன்ன டயர்டா இருக்குன்னு. நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அங்கே வச்சு சொல்கிறதான் கரெக்டுன்னு எனக்கும் படுது. ஸோ நீ நைட்டு மறக்காம வந்துரு இந்து, ப்ளீஸ், எனக்காக.
ம் சரி, ஓகே, வரேன், கண்டிப்பாக வரேன்.
<laughs> ரொம்ப thanks Hindu.
பரவாயில்ல பரவாயில்ல, என்கிட்ட ஒன்றும் நீங்கள் thanks சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அப்புறம் இந்து, உன்னோட ஃப்யூச்சர் பிளான் என்ன? ரெசார்ட் ஒர்க் முடியவும் என்ன பண்ணலான்னு இருக்க? இந்து, ஹே இந்து. ம் தூங்கிட்டாளா? இப்போதான் பேசிட்டு இருந்தா, அதுக்குள்ளேயும் தூங்கிட்டா. ம் சரி தூங்கட்டும். இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக பேசணும். அச்சோ, அதை நினைச்சாலே எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. டி சஞ்சய், இன்னைக்கு நீ எப்படினாலும் உன்னோட காதலை சொல்லியே ஆகணும்டா.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
அச்சோ, என்ன இவர் மேலே செஞ்சிருக்கோம்? So sorry sorry Sanjay, sorry, தெரியாமல் தூக்க கலக்கத்தில் உங்கள் மேலே சாஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். I'm really sorry.
ஹே போதும், நிப்பாட்றியா? இதுக்கெல்லாம் போய் யாராவது சாரி கேட்பாங்களா? பேசாம வா.
ம் என்னையும் அறியாமல் இவர் மேலே சாஞ்சு தூங்கிட்டேனே. ம் இவர் மனசில் என்ன நினைப்பாருன்னு தெரியல. ச்சே, நான் தூங்கியிருக்கவே கூடாது.
ஹே ஹலோ, இப்போ என்ன சாஞ்சு தூங்குனதையே நினச்சி போராடாம பேசாம அமைதியா வா. அதையே நினச்சிட்டு இருக்காத. நான் என்ன நினைக்க போறேன்? உரிமையுள்ளவங்க மேலதான் சாஞ்சு தூங்குனேன், ஒன்றும் தப்பு இல்லை.
என்ன சொல்கிறீங்க? என்ன உரிமை உள்ளவங்க?
ம் அது இப்போ இவளுக்கு புரியாது. வீட்டுக்கு போய் நான் சொன்ன பிறகுதான் புரியும். அது வரைக்கும் இவகிட்ட எதையும் சொல்ல வேணாம்.
இங்கே பாருங்க, உங்ககிட்ட தான் கேட்டேன். பதில் சொல்லாமல் அமைதியாக வந்தால் என்ன அர்த்தம்?
ம் இப்போதைக்கு சொல்ல முடியாதுன்னு அர்த்தம். பேசாம வரியா?
ம் இவருக்கு இப்படியே பேசி பழக்கமாகி போச்சு. எப்போ தான் இதெல்லாம் மாற்றிக்கு வர தெரியல. சரிங்க சஞ்சய், நான் கிளம்புறேன்.
இந்து, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நைட்டு மறக்காம வந்துரு.
ம் ஓகே சஞ்சய், கண்டிப்பாக வரேன். ம் அப்போ நான் கிளம்புறேன்.
ம் ஓகேம்மா, பை.
இந்த சஞ்சய் ஏன் நம்மக்கிட்ட பேசணும்னு இப்படி துடிக்கிறான்? அப்படி என்னதான் நம்மக்கிட்ட சொல்ல போகிறான்? ம் சரி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. வரலாத்தே வாமா இந்து, வா வந்து இப்படி உட்காரு. என்ன அத்தை, நல்ல தூக்கமோ? நான் தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ம் <laughs> ஆமாடா கண்ணு, இப்பதான் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. சஞ்சயும் சாப்பிட்டு அவன் ரூமுக்கு போயிட்டான். சரி அப்படியே படுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்தேன். பார்த்தா நீ வந்திருக்க. ஆமா, என்னடா கண்ணு இந்நேரம் வந்திருக்கீங்க, எப்பயும் இல்லாம? ஏன் எங்க சரளாத்தையை நான் பார்க்கறதுக்கு எப்போ வேணாலும் வருவேன். இப்போ வரக்கூடாதுன்னு எதுவும் கண்டிஷன் இருக்கா? ம் அப்படி அத்தை என்னைக்காவது சொல்லியிருக்கனா? ம், எத்தனை மணிக்கு வேணாலும் நீ வரலாம். இது உன் வீடு மாதிரிடா கண்ணு, எப்பயுமே அப்படித்தான்.
ஆமா, உங்க வீட்டு ஹிட்லர் எங்க? ஆளையே காணோம். என்ன வர சொல்லிட்டு போய் படுத்து தூங்கிட்டாரா?
ஓ, ஹிட்லர்னு கூப்பிடுறதெல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு? ம், இங்க வந்ததுலேருந்தே நீ அவனை ஹிட்லர்னு கூப்பிட்டதே இல்லை. இப்பதான் முத முத என்கிட்ட அப்படி கேட்க. ஆனா அவன் முன்னாடி சொல்லிடாத, அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும்.
ம், ஹிட்லரை பெத்து வச்சுக்கிட்டு ஹிட்லருக்கு சப்போர்ட் வேற. ம், இதைத்தான் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களோ?
ஹே இந்து, அடி வாங்க போற பாரு. ம், இந்துமா, நீ இப்பெல்லாம் என்கிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சுடா. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. கொஞ்ச நாளாவே நீ இப்பெல்லாம் என்கிட்ட பேசவே இல்லை. நான் கூட எங்க நீ என்னையெல்லாம் விட்டு தூரமா போயிட்டியோன்னு நினைச்சேன்டா.
அத்தை, நான் எப்படி உங்களை விட்டு தூரமா போவேன் சொல்லுங்க? நான் தான் உங்க மனசுல எப்பயுமே இருக்கனே, அப்புறம் எப்படி தூரமா போவேன்? ம், என் செல்ல சரளாத்தையை விட்டு என்னால போக முடியுமா? ம்,
இப்படி பேசல எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாடா இந்து. ம், நீ எப்பயுமே இப்படி சந்தோஷமா இருக்கணும்.
அத்தை, அதுக்கு எதுக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க? உங்க மருமக இனிமேல் எப்பயும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீங்க வேணா பாருங்க. ம்,
<laughs> எனக்கு அதுவே போதும்டா இந்து. ஆமா, இந்நேரம் எதுக்கு சஞ்சயை தேடி வந்திருக்க?
என்னன்னு தெரியல அத்தை, உங்க ஹிட்லர் புள்ள தான் நைட்டு வந்து என்ன வீட்டில் வந்து பாருன்னு சொன்னார். ஏதாவது கம்பெனி ஒர்க் விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, அவர் எங்க?
ம், ஒன்று அவ ரூம்ல இருப்பான், இல்லைன்னா டெரஸ்ல இருப்பாமா. சரி, நீ போய் பாரு, அத்தைக்கு டயர்டா இருக்கு, நான் படுக்கிறேன்.
ம், நீங்க படுத்து ரெஸ்ட் எடுங்க அத்தை. நான் போய் உங்க ஹிட்லர் பிள்ளை என்ன பண்றான்னு பாத்துக்கிறேன். நீங்க படுங்க.
<laughs> சரிம்மா. ம், இந்து மாவை சஞ்சய்க்கே கட்டி வச்சா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹம், எங்களுக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லைன்னு ஆயிப்போச்சே.
என்ன இன்னும் இந்துவை காணோம்? ம், எப்பயுமே டயத்துக்கு வரமாட்டான். இன்னைக்கு எப்படியாச்சும் அவகிட்ட நம்ம காதல சொல்லியே ஆகணும். ம், எனக்கு நினைச்சாலே ஐயோ என்னென்னமோ பண்ணுதுடா சஞ்சய். ம், டேய் சஞ்சய், நீயா இப்படி இருக்க? ம், சரி சரி, நாலு வருஷம் காத்திருப்புக்கு பிறகு இப்பதான் அதுக்கான நேரமே வாச்சிருக்கு. ஆ, நல்ல வேலை ஹரி மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி எல்லாம் நடந்துருந்துச்சுன்னா பா, அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே முடியல. ம், டேய் சஞ்சய், யோசிச்சு பாத்தியா? நேத்து வரைக்கும் நீ என்ன நினைச்சிட்டு இருந்த? ஆ, இந்துவை ஹரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களடா. <laughs> கடைசியில பாத்தியா, இந்து உனக்குத்தான் எழுதியிருக்கு. அப்படி இருக்கும்போது அதை யாரால மாத்த முடியும்? ம், ஏன் இந்து எனக்குத்தான், எனக்கு மட்டும்தான். ம், நான் சேர்த்து வச்சிருந்த காதலெல்லாம் அவளோட சேர்ந்து செலவழிக்கணும். ம், அன்னைக்கு அவ ரெஸ்டாரண்ட் சொன்ன மாதிரி ம் அவளோட கனவெல்லாம் நான் நிறைவேற்றணும். அவ எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டாலோ அப்படியெல்லாம் நான் இருந்து காட்டுவேன்.
என் இந்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். என் இந்து, அவ என்னோட இந்து, எனக்கு மட்டுமே சொந்தமானவள்.
இந்த ஹிட்லருக்கு என்னாச்சு? தன்னால தனியா புலம்பிட்டு இருக்காரு. ம் என்னை வர சொல்லிட்டு இவர் பாட்டு ஹாயா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. சஞ்சய்
வா இந்து, வா வந்து உட்காரு.
ம் என்னப்பா தனியா படுத்துட்டு தன்னால புலம்பிட்டு இருக்கீங்க? ம் மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கும் ஃபோன் பண்ணணுமா? <laughs> ஆ என்னவா, என்னாச்சு சாருக்கு?
ம் எல்லாம் உன் நினப்பு தாண்டி.
என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல சும்மா நானா சொல்லி பார்த்தேன்.
ம் சரி ஓகே. சரி என்ன எதுக்காக வர சொன்னீங்க? அதை முத சொல்லுங்க, டைம் ஆயிட்டே போகுது.
ம் டைம் ஆனா என்ன, நான் இருக்கேன்ல, நான் போய் உன்னை ஹாஸ்டல்ல விட்டுட்டு வரேன். அப்புறம் என்ன?
ம் நீங்க போய் விட்டுட்டு வருவீங்க, அது வரைக்கும் ஹாஸ்டல் திறந்துருக்கணும்ல.
ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்கோ? ம் ஹாஸ்டல் க்ளோஸ் பண்ணிட்டா என்ன, இந்த இருக்கு இருக்கவே இருக்க இத்தனை ரூம் இருக்கு. அப்புறம் என்ன, நீ பாட்டுக்கு இங்கேயே தங்கலாமே.
ஹே, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது.
ஏய், நான் கிண்டல்லாம் பண்ணலப்பா, சீரியஸா சொல்றேன். நீ இங்கேயே தங்கிக்கலாமே. ம்
ம் உங்க ரூம்ல எப்படி நான் தங்க முடியும்? கொஞ்சமா சென்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஒரு ஜென்ஸோட ரூம்ல எப்படி ஒரு பொண்ணு தங்குவா? ம்
பாரா, இவங்களோட ரூல்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கே. ம் இது என்னம்மா நியாயம்? உன்னோட ரூம்ல வந்து நான் தங்கலாம், ஆனா நீ என்னோட ரூம்ல தங்கக்கூடாதா? ம் இதெல்லாம் அநியாயம்ப்பா. உங்களுக்கு தகுந்தாப்புல ரூல்ஸ் அப்பப்ப நீங்களே மாத்திக்குவீங்க போல. ம்
சப்பா சரி சரி, ரொம்ப ஓட்டாதீங்க. சரி எதுக்கு வர சொன்னீங்க அதை முதல்ல சொல்லுங்க.
ம் வந்த உடனே எல்லாம் சொல்ல முடியாது. முத இப்படி உட்காரு. நான் உன்னை வந்த உடனே உட்காருன்னு சொன்னேன். நீ முத நான் சொன்னதை கேட்டிருக்கியா? ம்
ம் சரி ஓகே, இப்போ சொல்லுங்க, எதுக்காக என்ன வர சொன்னீங்க?
வந்து ஐயோ எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியலையே. ஆ அது வந்து இந்து, நம்ம ரெசார்ட்ல இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் நீ ரெடி பண்ணி கொடுத்துருந்தீல, அதுல இது ஒரு சில இது நான் செலக்ட் பண்ணி வச்சிருந்தேன். பாஸ்கரன் எதுவும் உன்கிட்ட அது சொன்னாரா?
இல்லையே சஞ்சய், அப்படி எதுவும் என்கிட்ட கொடுக்கலையே. ம் நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் என்கிட்டயே ஸ்ட்ரைட்டாக கொடுக்கலாம்ல. பாஸ்கரனா தான் அப்பப்போ மறந்துடுறாரு நீங்களே சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட எல்லா வேலையும் கொடுக்குறீங்க? ம்
ம் நான் கொடுத்தா தானே அவர் உன்கிட்ட கொடுப்பாரு. என்ன பேசுன்னு தெரியாம நானே உளறிட்டு இருக்கேன். டேய் சஞ்சய், இப்படியே இருந்தேன்னா எப்படிடா?
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் துளி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஜிபி ஃபேமிலியில மூணு பேருக்கு பர்த்டே. அவங்களுக்கு நம்ம சார்பா விஷஸை சொல்லிக்கலாம். ஹரிணி, அபிதா, விக்னேஷ், உங்க மூணு பேத்துக்குமே எங்களோட சார்பா பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Once again happy birthday friends. நீங்களும் உங்களோட விஷஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பை.